நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரே இடத்துல 56 பிளாட்டு மொத்த விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரே இடத்துல 56 பிளாட்டு மொத்த விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுலேருந்து 2 கிலோமீட்டர் தாங்க. வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுலேருந்து 2 கிலோமீட்டரில் 56 பிளாட்டு மொத்த விற்பனைக்குங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா அங்கே 1200 ரூவா போயிட்டுருக்குதுங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா அங்கே 1200 ரூவா போயிட்டுருக்குது. நீங்கள் அந்த 56 பிளாட்டும் மொத்தமாக எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை 700 ரூவாய்க்கு கொடுக்குறாங்க. ஒரு சதுரடியின் விலை 700 ரூவாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த இடத்துல தாங்க 56 பிளாட்டு மொத்த விற்பனைக்கு வந்திருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கியிருக்கிறாங்க. வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுலேருந்து சரியாக 2 கிலோமீட்டருங்க. 30 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாங்க. இடம் பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. இடத்தோட உரிமையாளர் யார், பத்திரம் யார் பேரில் இருக்குது, பட்டா யார் பேரில் இருக்குது, ஈசி போட்டு பார்த்துக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வழக்கறிஞர் டாக்குமெண்ட் ரைட்டர்கிட்ட கொடுத்து இடம் சரியானதாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கிங்க. சரியாக இருந்தால் இந்த இடத்த நீங்கள் வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இங்கே வந்து 2 பிளாட்டு 5 பிளாட்டு கொடுக்கறது இல்லைங்க. மொத்த விற்பனைங்க. 56 பிளாட்டும் மொத்த விற்பனைக்கு கொடுக்குறாங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 1200 ரூவா இங்கே போயிட்டுருக்குதுங்க. ஆனால் 56 பிளாட்டும் நீங்கள் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை 700 ரூவாய்க்கு தராங்க. வெறும் 700 ரூவாய்க்கு தராங்க. அப்ரூவ்டு வாங்கியிருக்கிறாங்க. வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுலேருந்து 2 கிலோமீட்டர் தாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கியிருக்கிறாங்க. 30 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. இந்த இடத்த வந்து பாருங்கள். பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பர் கால் பண்ணுங்கள். அவங்க இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாங்க. நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுலேருந்து 2 கிலோமீட்டருங்க. 56 பிளாட்டும் மொத்த விற்பனைக்குங்க. ஒரு சதுரடியின் விலை 700 ரூபாய்க்கு தராங்க. வந்து இடத்த பாருங்கள். நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.